பாலன் அவர்களை வரவேற்போம். Praise Lord brother.
Praise the Lord, brother. Praise the Lord.
ஆமீன். இணைந்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இந்த வேளையிலும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம். ஜெபங்களுக்கு கூடாக, பாடல்கள் கூடாக வழி நடத்துங்கள். ஆமீன். God bless.
God bless you, brother. கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அன்பான தகப்பனே, இயேசுராஜனே, மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த கிருபைகளுக்காக உங்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை செலுத்துவோம் ராஜா. தகப்பனே, உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வெளியே சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, மற்றும் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றார்களோ தகப்பனே, எல்லா இடங்களிலும் உங்களது பிரசன்னம், உங்களது பாதுகாப்பு, உங்களது தயவு கூட இருக்கணும் ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட பிறர் மூலம் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளோ ஆபத்துக்களோ இந்த கொள்ளை நோய்களோ ஏற்படாத வேண்டும் ராஜா. நீங்கள் ஒவ்வொருவரையும் அணு வினாடியும் வேலி அடைத்து நீங்கள் பாதுகாப்பாக எடுத்து ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படி நீங்கள் தினமும் பார்த்து வருமைக்காகவும் இந்த நாளில் பாதுகாப்பாக வழிநடத்திக் கொண்டிருப்பதற்காகவும் இயேசுராஜனுக்கு மீண்டும் ஒரு முறை இதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லுகிறேன் தகப்பனே. சோத்திரம் ராஜ். மற்றும் தகப்பனே, சங்கமம் வானொலியை எடுத்து நடத்துகின்ற அன்பான சகோதரர் குடும்பத்தையும் மற்றும் சங்கமம் வானொலியில ஊழியம் செய்கின்ற அனைத்து சகோதரிகள் சகோதரர்கள் குடும்பங்களையும் மற்றும் உலக ரீதியில் சங்கமம் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் உலக இரட்சகருடைய நிறைந்த ஆசீர்வாதங்கள் என்றென்றும் கிடைக்கும் சொல்லி ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்திக் கொண்டு பிரதர், கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா, கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா, தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே, உம்மை தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா, ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா, தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே, உம்மை தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே. புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது.
புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. கண்ணீரை கண்டீரையா, கரம் பிடித்தீரையா, உம் கண்ணீரை கண்டீரையா, கரம் பிடித்தீரையா, விண்ணப்பம் கேட்டீரையா, விடுதலை தந்தீரையா, உம் விண்ணப்பம் கேட்டீரையா, விடுதலை தந்தீரையா. புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. எபினேசர் நீர்தான் ஐயா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர்தான் ஐயா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி நீர்தான் ஐயா, எம்மையும் கண்டீரையா. எல்ரோயி நீர்தான் ஐயா, என்னையும் கண்டீரையா. புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா, தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே. என்னை தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே.
புகழ்கின்றோம் பாட்டு பாடி புயல் இன்று ஓய்ந்தது புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. உறுதியாய் பற்றி கொண்டேன் உம்மையே நம்பி உள்ளேன். உறுதியாய் பற்றி கொண்டோம் உம்மையே நம்பி உள்ளோம். பூரண சமாதானரே போதுமே உம் சமூகம். பூரண சமாதானரே போதுமே உம் சமூகம். புகழ்கின்றோம் பாட்டு பாடி புயல் இன்று ஓய்ந்தது புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. ஆமென் பிரதர்.
ஆமீன், ஆமீன். இந்த வாரத்தின் இறுதி நாளிலும் இணைந்து அருமையான பாடல் கூட வழி நடத்தினீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. அருமையானவர்களை, இதுவரை நேரம் எங்களுடன் சகோதரன் பாலன் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்து அருமையான பாடலுக்கூடாக வழி நடத்தினார். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இருந்து வழி நடத்துவாராக. சபையிலே காணப்படுகின்ற பொழுதும் வாரத்தின் முதல் நாளிலே கர்த்தருடைய ஆசீர்வதிக்கும் கரம் தானே கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. சகோதரி ஜீவா பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. வாலிப பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக என்று வாழ்த்தி கொண்டு நான் திரும்பவுமாக திங்கட்கிழமை சந்திப்போம் பிரதர். அதுவரையும் தேவசமாத்து கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன். God bless.
அதேபோல பிரதர், உங்களை உங்கள் குடும்பத்தினரையும் மற்றும் ஊழியர் எல்லா குடும்பங்களையும் மற்றும் அனைத்து உறவுகளுக்கும் இயேசு ராஜனுடைய நிறைந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு நாளும் கிடைக்கும்னு சொல்லி இயேசு நாமத்தில் நான் ஒரு வாழ்த்துறேன். God bless you.
ஆமேன். நன்றி, நன்றி. God bless you. Amen.